இந்த ஆலங்காயம் பேரூராட்சி பதினஞ்சு வார்டுக்கு தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரி தான் கொடுத்துட்ருக்கு. இதில் வந்து ஒரு ஆறு ஏழு கிணறு இருக்குது. ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் இங்கே இருக்குது. இந்த இடத்துலயே வந்து ரெண்டு மூணு நாலு கிணத்துக்கு நடுவில் வந்து பேரூராட்சி நிர்வாகமே குழி பறித்து இந்த திடக்கழிவு மேலாண்மையில் கொண்டு வேண்டிய குப்பை, தரம் பிரிக்க வேண்டிய குப்பையெல்லாம் கொண்டாந்து இங்கேயே கொட்டி அதை ரெகுலராக விடிய காலையில் கொட்டி கொட்டி ஜேசிபி வச்சு மூடிடுறாங்க. இதனால என்னன்னா மழை பெஞ்சதுக்கு இந்த தண்ணி ஃபுல்லாகும் போது அதில் இந்த பிளாஸ்டிக்கில் தண்ணியெல்லாம் இறங்கி கிணத்துங்களை இறங்கி கலர் மாறுது. இதனால கேன்சர் வர கொடிய தொற்று நோய்கள் ஏற்பட வாய்ப்பு வாய்ப்பு இருக்குது. இது சம்மந்தமாக பேரூராட்சி நிர்வாகத்தையும் செயலாளர்கிட்டையும் நான் கோரிக்கை மனு பல முறை கொடுத்துருக்கேன், நேராக பேசியிருக்கேன். தொடர்ந்து பேசினாலும் அதுக்கு எந்த தீர்வு ஏற்படல. இது மாதிரி உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு மாவட்ட ஆட்சியர், கோட்டாட்சியர், வட்டாட்சியர்லாம் கேட்டுக்கொள்கிறேன். இல்லைன்னா அது மக்கள் பெரும்பான்மையாக பயங்கரமாக பாதிக்கப்படுவாங்க. வருமுன் காப்போ காப்பதே சிறந்தது என்பது என்னுடைய கோரிக்கையாக இருக்குது. மேலும் இது சம்பந்தமாக அந்த நிர்வாகத்தில் கொட்டுறவங்க, டிரைவரும் மற்றவங்ககிட்ட பேசும்போது என்னன்னா அசிங்கமான வார்த்தைகளும் தகாத வார்த்தைகளும் பேசுகிறாங்க. இது சம்பந்தமாகவும் பேரூராட்சி அலுவலர்கிட்ட நாங்கள் புகார் வச்சிருக்கோம். அந்த தற்காலிக பணியாளர் மீது உரிய நடவடிக்கை எடுத்தாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும்.